நம்ம வாழ்க்கையே மாற்றின கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில இல்லைன்னு சொன்னா, அவர் நம்ம மறுதளிச்சோன்னு சொன்னா என்ன ஆகும்? நம்மளுடைய வாழ்க்கை மறுபடியும் மண்ணாதான் ஆயிடும். கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில இருந்தாதான், அவருக்கு நம்ம முதலிடம் கொடுக்கும் போதுதான் அவருடைய ரூபத்தையும் சாயலையும் நம்மளால தரித்து கொண்டு அவரை போல இருக்க முடியும். அவர் இருக்கும் போது நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கும். அந்த ஆசீர்வாதங்கள்லாம் வந்த பிறகு எனக்கு கிறிஸ்து வேண்டாம், எனக்கு இந்த ஆசீர்வாதம் மட்டும் போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் இருந்த அந்த நிலைக்கு, அதாவது அந்த மண்ணான நிலைக்கு திரும்பிடுவீங்க. உங்களுடைய ஆசீர்வாதங்கள் எடுத்துக்கொள்ளப்படும். புரியுதா? இப்ப ஆதாம் எப்படி திருப்பி மண்ணா மாறினான்ட்டு தேவன் என்ன சொல்றாரு? நீ மண்ணா இருக்கிறாய், இப்ப வந்து தேவனுடைய சாயும் தேவனுடைய ரூபமும் உனக்கு இல்ல, நீ வெறும் மண்ணா இருக்கிற அப்படின்னு தேவன் அங்க ஆதாமுக்கு சொல்றார். இப்படிதான் ஆதாம் செய்தான். தனக்கு எல்லாவற்றையும் கொடுத்த தேவனை மறந்து மறுதலித்து நானே தேவனாக வேண்டும் என்று விரும்பினான். தானே தேவனாக ஆக வேண்டும் என்று விரும்பினான். ஏன்? அதுக்கு அவனுக்கு இருதயத்துல ஏற்பட்ட ஆசை. அந்த ஆசை யார் விதைத்தது? சாத்தான். ஏன் ஏன் அவன் அப்படி செஞ்சான்? ஏன் மனுஷனுடைய இருதயத்துல வந்து தேவையில்லாத ஒரு ஆசையை விதைக்கணும்? ஏன் மனுஷனுடைய இருதயத்துல வந்து அவன் ஒரு தேவையில்லாத ஒரு ஆசையை விதைக்கணும்? ஏன்னா அவனே தேவனுடைய இடத்துக்கு வரணும் தான் ஆசைப்பட்டான் இல்லையா? சாத்தான் ஆரம்பத்துல ஒரு தேவ தூதனை போல இருந்தான். அவன் தேவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மகிமையையும் துதியையும் கனத்தையும் பார்த்து அவன் என்ன பண்றான்? அவன் அதை விரும்புறான், அதை ஆசைப்படுறான், அதை அடையணும்னு நினைக்கிறான். நான் தேவனை போல ஆயிட்டா எனக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவனுடைய அந்த ஆசை வந்து என்ன ஆச்சு? அவனை விழச் செய்தது. தேவன் அவனை கீழே தள்ளினார். பரலோகத்திலிருந்து அவன் கீழே தள்ளப்பட்டான் அவனுடைய தவறான ஆசையினால. தேவன் ஒருவர் தான். அந்த ஒருவருக்கு தான் துதியும் கனமும் மகிமையும் நம்ம செலுத்தணும். கூட இருக்கிற தூதன் வந்து தேவனா ஆகணும்னு நினைச்சா முடியவே முடியாது. ஏன்னா அவருடைய ஞானம் அப்பேற்பட்ட ஞானமா இருக்கிறது. அவர் சர்வ ஞானியா இருக்கிறார். அதுல கொஞ்சம் கூட அவனுக்கு இருக்காது இல்லையா? அவருக்கு இருக்கிற அந்த சர்வ ஞானத்துல கால்வாசி கூட அந்த சாத்தானுக்கு இருக்காது. ஆனா அவன் என்ன ஆசைப்படுறான்? அந்த தேவனுடைய ஸ்தானத்தை அவன் விரும்புறான். அது தவறான ஆசையா இருந்தபடினால பரலோகத்திலிருந்து அவன் தள்ளப்பட்டான். அவன் எந்த ஆசையினால கீழே விழுந்தானோ அதே ஆசையை மனுஷனுக்குள்ள புகுத்தி மனுஷனை கீழே விழச் செய்கிறான். அதனாலதான் ஆதாம் தேவனுடைய சாயலையும் ரூபத்தையும் இழந்து போய் மறுபடியும் தன் பழைய நிலைக்கு வந்து விட்டான். அதாவது தேவன் என்ன சொல்றாரு? நீ மண்ணாய் இருக்கிறாய் என்கிறார். இப்போ புரியுதா? ஆதாமுக்கு பிறந்த குமாரனாகிய சேத் எப்படி இருக்கிறான்னு?
அவன் தன் தகப்பனாகிய ஆதாமின் சாயலின்படியும் ரூபத்தின்படியும் இருக்கிறான். அவனுடைய சாயலும் ரூபமும் இப்ப என்னவா இருக்கிறது? மண். இந்த மண் எந்த நிலையை குறிக்குது? மண்ணா இருக்கிறான்னு சொல்லிட்டாரு. இப்ப அவன் மனுஷனாவே இருந்தாலும் அவனை தேவன் எப்படி பாக்குறாரு? மண்ணாதான் பாக்குறாரு. ஏன்? அவனுக்குள்ள ஜீவன் இல்லை, ஜீவனற்ற நிலையில இருக்கிறான். இப்போ மண் எப்படி இருந்தது? தேவனுடைய அந்த ஜீவ சுவாசம் இல்லாம இருக்கும் போது வெறும் மண்ணாதான் இருந்தது. அந்த ஜீவ சுவாசம் அவனுக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் அவன் ஜீவ ஆத்மாவானான். அவர் ஜீவ சுவாசத்தை ஊதலைன்னா அவன் வெறும் அந்த மனுஷன் வெறும் மண்ணாதான் இருந்திருப்பான் இல்லையா? இப்போ அவனுக்குள்ள அந்த ஜீவன் இல்லாதபடியினால அவன் மண்ணா இருக்கிறான் என்று தேவன் சொல்லுகிறார். ஆதாமுடைய சாயலிலும் ரூபத்திலும் என்ன இருக்கிறது? அந்த மண்ணான நிலை எந்த எப்படிப்பட்ட நிலையை குறிக்கிறதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட், அன்பு இல்லாமல் போனது. ஆதாமுக்குள்ள அன்பு அற்று போனது. அவன் தேவன் மீது முதல்ல அன்பா இருந்தான், தேவனோடு கூட ஒரு உறவுல இருந்தான். ஆனா சாத்தானுக்கு எப்போ அவன் செவி கொடுத்தானோ அப்பவே தேவன் மீது அவன் வைத்திருந்த அன்பு அற்று போனது. தேவன் மேல அவன் அதிகப்படியான அன்பு வச்சிருந்தானா அவன் சாத்தானுக்கு செவி கொடுத்திருக்க மாட்டான், தன் மனைவிக்கும் செவி கொடுத்திருக்க மாட்டான் இல்லையா? அவன் மனைவிதான் எடுத்துட்டு வந்து இந்த பழத்தை சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுக்குறா. அப்ப அவன் என்ன சொல்லிருப்பான்? தேவன் இதை செய்ய கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாரு, நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை மறுதளித்திருப்பான். தேவன் மீது அவன் அதிகப்படியான அன்பு வச்சிருந்தானா, தேவனை முதலாவது இடத்துல வச்சிருந்தானா, இது தேவன் ஏற்கனவே கட்டளையா கொடுத்திருக்கிறாரு, இதை சாப்பிடக்கூடாது, சாப்பிடும் நாளிலே சாகவே சாவாய் அப்படின்ற ஒரு கட்டளை எனக்கு கொடுத்திருக்கிறாரு, அதை நான் செய்யக்கூடாது, நீயும் செய்யக்கூடாது. நம்ம தேவனுடைய சாயலின்படியும் ரூபத்தின்படியும் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம், நம்ம வேற யாருக்கும் செவி கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு உறுதியான வார்த்தை அவன் வாயிலிருந்து வரல. அவனுக்கு தேவன் மீது அன்பு இல்லாமல் போனது. இன்றைக்கு மனுஷங்கள்லாம் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க? உலகத்துல அன்பு இல்லாம அன்பு குறைந்து போன நிலையில தான் இருக்குது இல்லையா? அன்பு அற்று போன நிலையில நம்ம உலகம் இன்றைக்கு இருக்கிறது. ரெண்டாவது ஆசை, தேவர்களை போல மாற வேண்டும் என்ற ஆசை. நானே தேவனாயிட்டா நான் வந்து பத்து பேரை கீழே வச்சு வேலை செய்வேன், எனக்கு தேவன் தேவையில்லை, என்ன ஒருத்தவங்க ஆளு ஆளுகை செய்ய தேவையில்லை, நான் பத்து பேரை ஆளுகை செய்வேன் அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஆனா தேவன் ஏற்கனவே அவனுக்கு ஆளுகையை கொடுத்திருந்தார். இந்த பூமியை கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுன்னு சொல்லி சொல்லி அவனுக்கு ஆளுகையை கொடுத்திருந்தார். இதெல்லாம் எதுவுமே அந்த மனுஷனுக்கு விளங்கவே இல்லை. மூன்றாவது காரியம் இச்சை. அந்த பழத்தின் மீது அவனுக்கு இருந்த இச்சை, எதை தேவன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரோ அத விரும்பினதுனால அதுதான் இச்சையா இருக்குது இல்லையா? இச்சைனா என்ன? தவறான ஆசை. எதை தேவன் செய்யக்கூடாதுன்னு சொல்றாரோ அதை நம்ம செய்யணும்னு விருப்பப்பட்டா ஆசைப்பட்டா அதுதான் வந்து இச்சை. அந்த பழத்தின் மீது அவனுக்கு ஏற்கனவே ஒரு இச்சை இருந்திருக்கிறது, ஒரு விருப்பம் ஆசை இருந்திருக்கிறது. அதனாலதான் ஏவாள் கொடுத்த உடனே அவனை எந்த மறுப்பும் சொல்லாம அவன் வாங்கி சாப்பிட்டு இருக்கிறான் இல்லையா? அந்த பழத்தை ஏற்கனவே அவன் பார்த்து நேசித்து விரும்பி இருக்கிறான். இது பழம் பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு, இதை சாப்பிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும், எவ்வளவு சுவையா இருக்கும் அப்படின்னு விரும்பின படியினாலதான் இந்த காரியமே நடந்திருக்க கூடும். அந்த இருதயத்தின் அந்த கற்பனை தான் அவன் வாழ்க்கையில அது செயலாக மாறியது. இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டிருக்கிறதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு ஒரு ஸ்திரீயை நீ இச்சையோடு பார்த்தாலே அவளோடு கூட விபச்சாரம் செய்தாயிற்று அப்படின்னு சொல்றாரு. அன்னைக்கு நீ பழத்தை சாப்பிட்டாதான் வந்து பாவத்துல விழுவேன்னு தேவன் சொன்னாரு. இன்னைக்கு இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? பழத்தை சாப்பிட்டாதான் இல்ல, பழத்தை நீ பார்த்தாலே நீ அந்த இடத்துல பாவம் செய்தாயிற்று. அந்த பழத்தை பார்த்துட்டு அதை சாப்பிடுற மாதிரி நீ கற்பனை பண்ணாலே நீ நீ வந்து பாவி ஆயிட்ட, நீ வந்து அந்த இச்சைக்குள்ள விபச்சாரம் செய்தவனாய் மாறிவிட்டாய். அப்போ தொடக்கூடாது, பறிக்க கூடாது, சாப்பிடக்கூடாது. அது காட்டிலும் நீ இன்னும் ஒரு படி மேல போய் அத கற்பனை கூட செய்யக்கூடாது. உன் இருதயத்தாலும் அதை பார்த்து இதை நான் சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்ற அந்த கற்பனை கூட உன் இருதயத்துல வரக்கூடாது. இது என்னவா இருக்கிறது? அவன் விபச்சாரம் செய்ததற்கு ஒரு அடையாளம் போல இருக்கிறது. தேவன் எதை விலக்கி வச்சாரோ அதை இச்சித்து அதை சாப்பிட்டதுனால. அடுத்து நாலாவது கீழ்ப்படியாமை. இந்த இச்சையானது என்ன செய்கிறது? அடுத்தது தேவனுடைய வார்த்தையை அவமதிக்கிறது, தேவனுடைய வார்த்தையை மீறச் செய்கிறது. இதை செய்யக்கூடாதுன்னு சொன்னா அவன் அந்த வார்த்தையை மீறி அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டதுனால அவன் தேவனுடைய வார்த்தையை மீறுகிறான். வார்த்தையை மீறி கீழ்ப்படியாமையில விழுந்து போனான். இப்பதான் பாவம் உள்ள வருது. எப்போ அந்த பழத்தை வாங்கி சாப்பிட்டானோ அப்பவே பாவம் அவனை ஆட்கொண்டது. அதன் விளைவுகள் என்னன்னு பாப்போமா? ஒரு பழத்தை வந்து ஃபர்ஸ்ட் அவனுக்கு அன்பு இல்லாம போச்சு, ஆசை அதிகமாயிடுச்சு, இச்சை அந்த கனியின் மேல இச்சை வந்துச்சு. அதனால மீறுதல் உண்டாகி கீழ்ப்படியாமல் போய் அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டு பாவத்தை அனுமதித்து விட்டான். அதன் விளைவாக முதல்ல வெட்கம் வந்துச்சு. தேவனுடைய வார்த்தையை மீறியது மீறினதுனால தேவனுடைய மகிமை அவனை விட்டு விலகிற்று, அப்படியே உடனே நீங்கி போயிற்று. தேவனுடைய வார்த்தையை நம்ம இன்னைக்கு கூட என்னைக்கு நம்ம மீறுறோமோ அன்னைக்கே நம்மளுடைய தேவனுடைய மகிமை நம்ம விட்டு விலகி போயிடும். அப்போ அந்த தேவனுடைய மகிமை விலகினதுனால அவன் இப்போ தன்னை நிர்வாணியாக காணுகிறான். இன்னும் இவ்வளவு நாள் நம்ம இப்படி இல்லையே, இன்னைக்கு ஒரு வித்தியாசமா இருக்கே, நான் நிர்வாணியா இருக்கிறேன்னு சொல்லி அவன் உணர்கிறான். அது அவனுக்கு வெட்கத்தை கொடுக்கிறது. அந்த வெட்கத்தை கொடுக்கறதுனால என்ன பண்றான்? தேவன் மனிதனை தன்னுடைய மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டுகிறார். மகிமையினால அவனை மூடி பாதுகாத்து வைத்திருந்தார். ஆனா இந்த சாத்தான் என்ன செய்தான்? அதை மொத்தமாக உரிந்து போட்டான். அந்த மகிமையை எல்லாம் உரிந்து அவனை நிர்வாணியாக்கி வெட்கப்படுத்தினான். இன்றைக்கும் ஜாக்கிரதையா இருங்க மக்களே. இந்த பாவமானது நம்மளை என்ன பண்ணிடும்? மொத்தமா உருவி நிர்வாணியாக்கி மற்றவர்கள் முன்பாக நம்மளை வெட்கப்படுத்தும். ஆனா தேவன் ஒருபோதும் நம்மளை வெட்கப்படுத்த நினைப்பதே கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. தேவன் எப்போதுமே நம்மை மகிமைப்படுத்த தான் விரும்புறாரு. ஆனா சாத்தானோ நம்ம நம்ம இடத்துல இருந்து அந்த மகிமையை எடுத்து போட்டு நம்ம வெட்கப்படுத்ததான் அவன் பார்ப்பான். நம்ம காரியங்களை சரியான விதத்துல ஆராய்ந்துதான் அந்த காரியத்தை எப்பவுமே செய்யணும். ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி இது தேவனுக்கு மகிமையா இருக்குமா, இல்ல அது உங்களை வெட்கப்படுத்துமா அப்படின்ற காரியத்தை முதலாவது யோசித்து அதுக்கப்புறம் ஒரு காரியத்தை செய்யும் போது அது தேவனுக்கு மகிமையா இருக்கும்.